அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் பெயர் யாசிர். நான் சனாமதில் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாநபி காட்டிய மனிதநேயம். நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே முன்மாதிரி தான். த ஹண்ட்ரட்ஸ் என்ற ஆங்கில புத்தகத்தில் முதலிடம் நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சாதாரண மக்கள் முதல் அரசியல்வாதிகள் வரை எடுத்துக்காட்டாக பேசப்படுபவர் நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். காரணம், நமது தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மக்களிடம் காட்டிய மனிதநேயம்தான். சாதி, மதம், இனம், மொழி இவை எல்லாவற்றிற்கும் ஒரு அடையாளம் உண்டு. ஆனால் எந்த அடையாளமும் இல்லாமல் எல்லாவற்றையும் வென்று மேலாக போற்றப்படுவது இந்த மனிதநேயம்தான். எத்தனையோ உயிரினங்கள் இருந்தாலும் மனிதநேயத்தால் தான் மனித இனத்திற்கே மரியாதை. மனிதநேயம் என்பது அன்பு, கருணை, இரக்கம், சமூக நுண்ணறிவு என்று சொல்லிக் கொண்டே போகலாம். அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆனில் கூறுகின்றான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்னக அலா குலுகின் அதீம். நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணங்களை கொண்டிருக்கின்றீர். மேலும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. மனிதநேயம் என்பது பிறர் நலம் நாடுவதே. அதை சான்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லும் செயலும் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தமக்கு விரும்பியதே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான இறை நம்பிக்கையாளராக மாட்டார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று கேட்டார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பசித்தவருக்கு உணவளிப்பது, அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவது ஆகும். தன் சகோதரனை மலர்ந்த முகத்துடன் சந்திப்பதும் தர்மம்தான். தம் பக்கத்து வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பது இறை நம்பிக்கை உண்பவன் இறை நம்பிக்கையாளராக இருப்பதில்லை. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா மறுமை நாளில் மனிதனிடம் கேட்பான், நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேனே, நீ என்னை நோய் நலம் விசாரித்தாயா என்று கேட்பான். அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியே, நான் எப்படி உனக்கு நோய் நலம் விசாரிக்க முடியும் என்று கேட்பான். அதுக்கு அல்லாஹ் தஆலா கூறுவான், நீ என் அடியானிடம் நலம் விசாரித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறுவான். அல்லாஹ் தஆலா, நான் பசித்திருந்தேனே, நீ எனக்கு உணவு கொடுத்தாயா என்று கேட்பான். அதுக்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியே, நான் எப்படி உனக்கு உணவு கொடுக்க முடியும் என்று கேட்பான். அதுக்கு அல்லாஹ் தஆலா கூறுவான், என் அடியானுக்கு நீ உணவளித்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறுவான்.
நான் அல்லாஹ் தஆலா கூறுவான், நான் தவித்திருந்தேனே, நீ எனக்கு தண்ணீர் அளித்தியா என்று கேட்பான். அதற்கு மனிதன் கூறுவான், அகிலத்தாரின் அதிபதியே, நான் எப்படி உனக்கு தண்ணீர் கொடுக்க முடியும் என்று கேட்பான். அதுக்கு அல்லாஹ் தஆலா கூறுவான், என் அடியானுக்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அதில் நீ என்னை பார்த்திருப்பாய் என்று கூறுவான். இதுல இருந்து நம்மளுக்கு ஒன்று தெரிய வருது, மனிதனின் சேவையே இறைவனின் சேவை. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி மனிதநேயத்துடன் வாழ்ந்து சொர்க்கம் செல்வோமா இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு.